ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் இந்த கரப்பாம்பூச்சி ரொம்பவே டார்ச்சர் பண்ணும், காக்ரோச்சஸ், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பெரிய ட்ராமா. எப்போனான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வரோம், ஒரு 1 week, more than 1 week இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு சொல்யூஷன். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம வந்து மாடலர் கிச்சனோ நார்மல் கிச்சன் ஓப்பன் கிச்சனாக இருந்தாலும் சரி, இங்கே கரப்பாம்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா எங்கேனாலுமே தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்து இதுக்கு என்ன யூஸ் பண்ண ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, ஹைட் ஆன்டி ரோச் ஜெல். First time use பண்ணுறேங்க, வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ், சான்ஸே இல்லை. ஒரே ஒரு பூச்சி கூட வந்து தப்பிக்கல. பட் இதில் நான் வந்து முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து குழந்தைங்க யாரும் டச் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். அது ஒன்று தான் நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ நான் வந்து இதை நைட்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லை மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து ஃபுல் கிச்சனையே வந்து கிளியர் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். அண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெல் எல்லாமே டிஷ்யூவில் வைப் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் லைட்டாக டெட்டால் போட்டு அந்த பிளேஸ் எல்லாம் வந்து அப்படியே ஜஸ்ட் வைப் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, பேபிஸ் பெட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அண்டு யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லையுமே ரொம்ப ஹைட்டில் பசங்க கையிலலாம் கிடைக்காத மாதிரி பார்த்துக்கோங்க மோஸ்ட் ஆஃப். அண்டு வந்து நெக்ஸ்ட்டு டே கம்ப்ளீட் நீங்கள் எங்கெல்லாம் வச்சிங்களோ அந்த கம்ப்ளீட்டாக வந்து அதை வைப் பண்ணிவிடுங்க. அண்டு வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. அண்டு வெசல்ஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது யூஸ் பண்ணிங்கன்னா ஆனால் ரொம்பவே பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு. திரும்ப வந்து கரப்பாம்பூச்சி நான் ஒன்றும் கூட பார்க்கல, அதோட எல்லாமே வந்து டெத் ஆகிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமான பூச்சிகள் தான் இருந்துச்சு. ஸோ நான் அதுக்கே இதை யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நல்லா தான் இருக்குது பர்ஃபார்மன்ஸ், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.